வணக்கம் நண்பர்களே. சில பேர் முட்டியை மடக்கி நீட்டும் போது படக் படக் அப்படின்ட்டு நட்டை எடுக்கிற மாதிரி டிக் டிக் சவுண்டு அந்த மாதிரி கேட்கும். ஸோ அந்த மாதிரி சவுண்டு எதனால் வருது, அது நல்லதா, அதுக்குண்டான தீர்வு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். நார்மலாக மூட்டுக்குள்ளே சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படிங்கிற விதமான ஒரு மாதிரி நீர் இருக்கும். அந்த நீர் வந்து கேஸ் பபிள்ஸாக கொஞ்சம் மாறி கொஞ்சம் மூவ் ஆகிறப்ப இந்த மாதிரி சவுண்டு வரும். இதில் ஒன்றும் வலி எதுவும் இருக்காது. ஸோ இது வந்து ஒரு நார்மலான விஷயம். இதை பற்றி ஒன்றும் பயப்பட தேவையில்லை. சில பேருக்கு மூட்டு தேய்மானத்தினால ஜவ்வு எல்லாமே தேஞ்சு எலும்பு எலும்பு உராய்வு ஆரம்பிக்கும். சில பேருக்கு வந்து அந்த அந்த தேய்மானத்தினால ஆஸ்டியோஃபைட்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு லூஸ் பாடி மாதிரி உள்ள ஃபார்ம் ஆகி கொஞ்சம் மூவ் ஆகும். அதனால் இந்த மாதிரி சவுண்டு வரும். ஸோ வந்து எலும்பு தேய்மானத்துக்கு உண்டான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்து அதுக்குண்டான வைத்தியம் பண்ணோம் அப்படின்னா இதிலிருந்து விடுபடலாம். முழங்கால் மூட்டில் வந்து ஏசிஎல், மெனிஸ்கஸ் போன்ற ஜவ்வில் ஏதாவது டேமேஜ் ஆகி அடிப்படுறதுனாலையோ அதனால் டேமேஜ் ஆகி கொஞ்சம் மடக்கி நிட்டுறப்ப இந்த மாதிரி சவுண்டு வரலாம். அதே மாதிரி தோள்பட்டை மூட்டில் வந்து லேப்ரம் அப்படிங்கிற ஒரு ஜவ்வு இருக்கும். அது டேர் ஆனாலும் கொஞ்சம் அசைய கொடுக்குறப்ப இந்த மாதிரி சவுண்டு வரலாம். ஸோ அதுக்குண்டான காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம எம்ஆர்ஐ ஸ்கேன் மூலமாக பார்த்து அதுக்குண்டான வைத்தியம் பண்ணோம்னா இது சரி பண்ணிடலாம்.